இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே வந்து தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இஸ்ரேலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டு தீயை பற்றி தான் பார்க்கணும். ரொம்ப அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம இதை ஒரு வாரமாகவே சொல்கிறோம். இஸ்ரேல் வந்து ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அங்கே அவங்களுடைய செட்டிலர்ஸை கொண்டு போய் குடியமர்த்தியிருக்காங்க. செட்டிலர்ஸ்னா ஒட்டுமொத்தமாக அவங்கள யூதர்கள் தான். அந்த யூதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஜெருசலம் பகுதியாகட்டும், அந்த வெஸ்ட் பேங்க் கிட்ட இருக்கக்கூடிய ஜெருசலம் பகுதியாகட்டும், அதே மாதிரி தான் காசா பகுதியாகட்டும், அங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி என்ன பண்ணுவாங்கன்னா இடத்த பிடிச்சிட்டு அங்கே கொண்டு போய் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருன்னு சொல்லிட்டு வீடு கட்டி கொண்டு போய் உட்கார வச்சுட்டு வந்துருவாங்க இஸ்ரேலுடைய கவர்மெண்ட். இது வந்து யூதர்களுக்கு இவங்க எப்பயுமே பண்ணக்கூடிய வேலை. அவங்கள தான் என்ன சொல்லுவாங்கன்னா செட்டிலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் காட்டு தீ பரவி இருக்கு, நாங்கள் அணைச்சிருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க இஸ்ரேலு அப்படின்றோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசர நிலை வந்துருச்சு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இப்போ வெளியேறி இருக்காங்க. பல இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீயில வந்து சாம்பலாக இருக்குது. அதுலேயும் வந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் வேற எங்கேருந்து வரல, டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல்லேருந்தே வந்திருக்கு. காட்டு தீ வந்து நாலஞ்சு நாள் ஆச்சு. ஆனால் அப்போ எந்த புகைப்படத்தையும் பெருசாக விடாமல் இருந்தாங்க, மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களே செஞ்சுருவோம், இதெல்லாம் ஒன்றும் பெருசு கிடையாது, இது எப்பயுமே எங்களுக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை காட்டு தீ பரவுறதெல்லாம் சாதாரணம்னு கிடந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தா உலக நாடுகள்கிட்ட கெஞ்சுறாங்க. எந்த அளவுக்கு கெஞ்சுறாங்கன்னா எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களால் சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு கெஞ்சிருக்காரு. அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி வந்து ஜெருசலத்துடைய அந்த செட்டிலர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான செட்டிலர்ஸ் குடி வச்சிருக்காங்க ஏற்கனவே. அதனால தான் நம்ம சொன்னோம் ஒவ்வொரு ஏரியாவும் அங்கே இருக்கக்கூடியது எல்லாமே யூதர்களாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல தான் வந்து காட்டுத்தீ வந்து மிக மிக வேகமாக பரவி கொண்டே வருது. ஏன்னா அது மலைப்பகுதி, காடு பகுதியாக இருக்கு. அது இல்லாமல் அங்கே இராணுவ தளங்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு ஒரு தளம் இராணுவ தளம், இஸ்ரேலுடைய இராணுவ தளம், இஸ்ரேலுடைய இராணுவ மியூசியம் ரெண்டுமே வந்து போட்டோ எடுத்து அமைச்சிருக்காங்க. அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ வந்து அங்க இருக்கக்கூடிய வாகனங்கள், போர்க்கருவிகள் அனைத்தையுமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, சேதப்படுத்திட்டு இருக்கு. ஒரு இராணுவ தளமே அழிஞ்சு போகுதுன்னா அப்ப அங்க இருக்கக்கூடிய வீடுகளுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. இராணுவ தளமும் அழிஞ்சு போகுது, அங்க இருக்கக்கூடிய இராணுவ மியூசியமும் அந்த பொருட்காட்சியில வந்து கண்காட்சிக்காக வச்சிருப்பாங்கல்ல, அந்த பொருட்கள் எல்லாமே வந்து அழியுது. அங்க வந்து பார்க்கும்போது மெர்கவா டேங்குகள், பீரங்கி குண்டுகள் எல்லாமே இருக்கு. அதை அனைத்துமே உங்களால காப்பாற்ற முடியல. அந்த அளவுக்கு தான் அங்க ரொம்ப வேகமாக வந்து பரவிட்டு இருக்கு. இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா இருபத்தஞ்சு பேர்த்த வந்து தீயணைப்பு வீரர்கள் இருபத்தஞ்சு வண்டியை போட்டு என்ன பண்ணாங்க, அமுச்சு விட்டாங்க. இருபத்தஞ்சு வண்டி, அதுல வந்து தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து நூத்தி இருபது பேர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, களத்துல இறங்கியிருக்காங்க. நூத்தி இருபது பேர்னா எண்ணிக்கையில நம்ம சொல்லல, அந்த வாகனம் வந்து தீயணைப்பு வாகனத்தை அனுப்பி விடுவாங்கல்ல, அந்த வாகனம் வந்து இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி இருபதாக மாறி இருக்கு. மாறினது மட்டும் இல்லாம இது எங்களுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த ஜெருசலம் பகுதியிலிருந்து இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் கிட்ட உதவி கேட்கறாங்க. எங்களுக்கு இன்னும் வந்து என்ன பண்ணுங்க, தீயணைப்பு வாகனத்தை அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு உதவி கேட்டிருக்காங்க.
பத்தாவதுக்கு நாலு ஹெலிகாப்டர்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தீ பரவக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரசாயன கலவைகள்லாம் இருக்கும் பாருங்க. நீங்க வந்து இமேஜ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம போட்டிருக்கோம். பிங்க் கலர்ல ஒரு பொடி இருக்கும். அந்த பொடியை என்ன பண்ணுவாங்கன்னா ஹெலிகாப்டர்ல இருந்து போடுவாங்க. அது பார்க்குற கலர் பொடி மாதிரி இருக்கும். ஆனா அதனுடைய வேலை என்னன்னா நெருப்பை ஒரே இடத்துலயே வந்து வச்சுக்குமோ தவிர அதை பரவ விடாது. இன்னும் சொல்ல போனா நெருப்பை வந்து அணைக்கிறதுக்கும் அது உதவும். நாலு ஹெலிகாப்டர்ல போய் அந்த கலர் பொடியை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தூவி கொண்டு இருக்கிறாங்க. இது ரெண்டு நடந்துட்டு இருக்குது. இதுக்கு மேல என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு நெத்தனியாக வந்து என்ன கேட்டுட்டு இருக்காங்க, இட்டாலிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க தீயணைப்பு வாகனத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு. பாருங்க, இவங்க வந்து பக்கத்து நாடுகிட்ட கெஞ்சுற அளவுக்கு நிலைமை மோசமா போயிருக்கு. அப்படி வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு இப்போது என்ன ஆயிட்டு இருக்குன்னா தேசிய சுதந்திர தினம் வேற வருது. அந்த தினத்தை வந்து எங்க செலிப்ரேட் பண்ணலாம்னு இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா எப்பயுமே வந்து இந்த மாதிரி ராணுவ தலங்கள்லாம் இருக்கு பாருங்க, அந்த ஏரியால தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல மட்டும் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. இஸ்ரேல்ல ஒரு பத்து இடத்துல செலிப்ரேட் பண்றாங்கன்னா பத்து ராணுவ தளங்களை வந்து பிடிச்சி வச்சுப்பாங்க. அதே மாதிரிதான் வந்து ஜெருசலத்துல இப்ப நம்ம சொன்னோமே ஒரு மியூசியம், அந்த இடத்துல தான் தேசிய சுதந்திர தினத்தை வந்து அவங்க கொண்டாடலான்னு இருந்தாங்க. ஆனா அதுவும் சேர்ந்து அந்த ஏற்பாடுகளும் சேர்ந்து வந்து என்ன இருக்குன்னா இதுல வந்து அழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பத்தாவதுக்கு வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் எட்டு விமானங்கள் இப்போது வந்து இஸ்ரேல்ல இருந்து என்ன இருக்குன்னா மறுபடியும் வந்து ஜெருசலம் பகுதிக்கு போயிருக்கு. எதுக்காகனா தீயை அணைக்கிறதுக்காக. ஏற்கனவே நாலு இருக்குது, இன்னும் ஒரு எட்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அனுப்பி வச்சிருக்காங்க. நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருந்தா இவங்க இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அங்க எத்தனை பேர் உயிரிழந்தாங்கன்னு கேட்டா இன்னும் உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கையை வெளியிடலை. ஆனா பன்னெண்டு பேர் கடுமையான மூச்சு திணறல்ல பாதிக்கப்பட்டிருக்காங்கிறாங்க. காசால இப்படிதான் இவங்க வான் தாக்குதல் பண்ணும் போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் உயிரிழக்கிறத தவிர அது கூட இருக்கிறவங்க மூச்சு திணறலே பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவ்வளோ புகைகள் எழுப்பப்படும். யோசிச்சு பாருங்க, ஒரு வான் தாக்குதல் செஞ்சா அந்த இடமே எரிஞ்சு போகுது. அப்ப எவ்வளோ புகை வரும். நம்மளால சமைச்சா கூட தும்பல் வருது புகை அதிகமாக வரும்போது. அப்படி இருக்கும்போது அந்த நெருப்பெல்லாம் வந்து நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. பிளாஸ்டிக் எரியும், மரம் எரியும், எல்லாமே எரியும். அப்படி இருக்கும்போது உடல்களெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி மூச்சு திணறலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர்த்த வந்து சீரியஸாக வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து பார்க்கும்போது அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. அவசர நிலைனா எப்படின்னா ரொம்ப முடியல, எங்கனால சமாளிக்கவே முடியலைன்னா மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் வந்து இந்த மாதிரியான நிலையை வந்து பிரகடனப்படுத்துவாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவசர நிலை பிரகடனப்படுத்தி ஆறு முக்கியமான ஏரியாக்கள் இருக்கக்கூடிய மக்களை சீக்கிரம் காலி பண்ணுங்க, அந்த இடத்த நோக்கி தான் இப்ப தீ வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இருக்கிறத விட்டுருங்க, எரிஞ்சிட்டு இருக்கிற ஏரியா அந்த மாதிரி ஒரு பத்து ஏரியா எரிஞ்சிட்டு இருக்குன்னா அதை விட்டுறலாம். அடுத்து ஆறுக்கு பரவ போகுதுன்னு சொல்றாங்கன்னா இந்த காட்டு தீயுடைய உக்கிரத்தை என்னன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவுக்கு இறைவன் இப்படி ஒரு தண்டனை தான் கொடுத்தான். ஜனவரி மாசமே அப்படி ஒரு தண்டனை வந்துச்சு. இப்ப பாருங்க, ஒரு மூணு மாசம் தான் ஆச்சு. மூணே மாசத்துல வந்து இப்ப இஸ்ரேலுக்கு அதுதான் நடந்திருக்குது. இப்படிதான் ஒரு காட்டு தீ வந்து அது அன்னைக்கு வந்து அழிஞ்சிச்சு. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்க்கும்போது பரவி கொண்டே போகுது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, சர்வதேச நாடுகளே எங்களுக்கு உங்களுடைய உதவிகள் பத்தலை, தயவு செய்து எங்களுக்கு உதவிகள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நெத்தன்யாகு கேட்டிருக்காரு. ரெண்டு இடத்துல, ஒண்ணு இட்டாலிட்ட கேட்டிருக்காங்க, என்னதுன்னா தீயணைப்பு வீரர்களை எல்லாம் அனுப்ப சொல்லியும் அந்த உதவிகள் எல்லாம் வந்து வாகனத்தை கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சர்வதேச நாடுகளே அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதாவது ஐநாட்டை கேட்டிருக்காங்கன்னு சொல்லலாம் நம்ம. இவங்க என்ன பண்ண பண்றாங்க, காசாக்குள்ள யூஎன்ஆர்டபிள்யூக்கு வரக்கூடிய ஃபண்டெல்லாம் நிறுத்திட்டாங்க. யூஎன்ஆர்டபிள்யூக்கு வரக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் நிறுத்தி போட்டு அங்க ஐநாவுடைய எந்த ஒரு உதவியும் காசாக்குள்ள போக விடாம வச்சிருக்காங்க. ரஃபா எல்லையில எல்லா நாட்டிலையும் சேர்ந்தவங்கெல்லாம் சாப்பாட்டு பொருட்களை அனுப்பி வச்சா அதை எதையுமே காசாக்குள்ள விடாம தடுத்து வச்சு போட்டு இன்னைக்கு இவங்க சர்வதேச நாடுகளே எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி நிலைமை மாறிடுச்சு பாருங்க. இவங்க ஒன்றரை ரெண்டு வருஷமா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகள் வரபோது கூட வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, தடுத்திருந்தாங்க. இன்னைக்கு இவங்களே உதவிகள் கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. நம்ம நேத்து தான் பார்த்தோம், தென்னாப்பிரிக்கா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா யூஎன்ஆர்டபிள்யூஏட்ட வந்து இவங்க வந்து தடுக்கிறாங்க அப்படிங்கறதுனால நாங்க வந்து ஐசிசியில வந்து வழக்கு தொடர்றோம்னு சொல்லிட்டு நேத்து தான் வழக்கு தொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கே வந்து பார்க்கும்போது இவங்க நிலைமையை பார்த்தா ஊரே வந்து இவங்க செஞ்சதுக்கு தான் இவங்க திருப்பி அனுபவிக்கிறாங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து மாறி இருக்குன்னு சொல்லலாம். பத்தாததுக்கு இது மட்டும் இல்லை, என்ன இப்படி ஒரு காட்டு தீ திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இதுக்கு ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு செய்யக்கூடிய வான் தாக்குதல் தான் காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த பகுதியெல்லாம் பற்றி எரியுதோ அந்த பகுதியில தான் ஏமன் வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளத்தை நோக்கி. அங்க வந்து சுத்தி காடு மலை இருக்கிறதுனால அங்க விழுந்து அது பத்தி எரிஞ்சது தான் இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நம்ம நேத்து கூட சொன்னோம், ஒரு ஜூவே எரிஞ்சிச்சுன்னுலாம் நம்ம சொன்னோம்ல, அது எல்லாமே அந்த ஏரியா தான். அப்ப அந்த காட்டு பகுதியில வந்து தீ பத்துறதுக்கு காரணம் கூட ஏமனுடைய தாக்குதல்னா பாத்துக்கோங்க. இஸ்ரேல் ஆரம்பிச்சு வச்சதை இஸ்ரேலே அனுபவிக்கிறாங்க. இதை தான் கொண்டு போய் லெபனான்லயும் காசாலையும் இவங்க செஞ்சாங்க. திருப்பி இவங்க பகுதியில செய்யும் போது எந்தெந்த செட்டிலர்ஸ் எல்லாம் கொண்டு போய் குடியமர்த்தி வச்சாங்களோ ஆயிரக்கணக்கான பேத்துக்கு வீட்டை கட்டி கொடுத்தவங்க இன்னைக்கு அவங்களெல்லாம் லட்சக்கணக்கான மக்களை வெளியேற உத்தரவிட்டிருக்காங்க. நிறைய பேர் வெளியேறிட்டாங்க. இன்னும் பல பகுதியிலிருந்து வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க. இப்ப அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அகதிகளா வச்சு இவங்க தான் சோறு போடணும். ஏற்கனவே இஸ்ரேலில் பிரச்சனை, சண்டை சச்சரவு, இனி அங்கிருந்து வேற வந்துட்டாங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள போராட்டம் பண்றதுக்கு அவங்களுக்கு இன்னும் வாட்டமா போயிடும். நல்லாவே என்ன பண்ணுவாங்க, சண்டை பிடிப்பாங்க. நீங்க சும்மா இல்லாதனாலதான் எங்கனால அந்த வீட்டுல கூட குடியிருக்க முடியாம இன்னைக்கு வந்து நாங்க அகதிகளா உட்காந்துருக்கோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாவை சட்டையை பிடிச்சி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தா தலையே வந்து வெடிக்கிற அளவுக்கு நெத்தன்யாவுக்கு வந்து ஊருக்குள்ள அவசர நிலையில இருக்கிறாரு. பத்தாவதுக்கு ஒரு பக்கம் வந்து எதிர்கட்சிகள் வேற வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாருமே வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதுலயாவது திருந்தி இவங்களுக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம். இவங்க வந்து திருந்தாத காலம் வரையும் இறைவன் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பிடியை கொண்டுதான் வந்து இறக்குவான். எல்லாத்துக்கும் மேல கடைசியா ஒரு விஷயத்த என்ன சொல்லணும்னா, பாலஸ்தீனத்துடைய அத்தாரிட்டி இருக்காங்களே அவங்க தான் இப்ப தீயை அணைக்கிறதுக்காக உதவி கொண்டு இருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க என்னென்ன பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் பாலஸ்தீன அத்தாரிட்டி வந்து சரி அவங்க எதிரிகளாக இருந்தாலும் சரி தீயணைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, உதவி கொண்டு இருக்காங்க.
இன்னைக்கு அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சர்வதேசமே கேட்கக்கூடிய ஒரு நியூஸா இருக்குது. அப்ப தெரியும், இத்தனை நாளா வந்து இஸ்ரேல் வந்து நாங்க அப்பாவிகள், அவங்க எங்களை அழிச்சாங்கன்னு சொன்னதெல்லாம் போய் ஒன்றரை வருஷமா அழிச்சதெல்லாம் இஸ்ரேலு. பத்தாவதுக்கு அவங்களுக்கு ஒரு அழிவு வந்த போது கூட வந்து காப்பாத்த வந்தது பாலஸ்தீனியர்கள்னு சொல்லிட்டு தெரியட்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம அடுத்தடுத்து இந்தியா பாகிஸ்தானுடைய அப்டேட்டும் கொடுக்குறோம். நாம வந்து இந்தியாவில் இருந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இங்கே ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னா அதை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை போடும்போது அதையும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்த்துவாங்க. நம்ம ரெண்டையுமே சேர்த்தியே வந்து ஒரு பக்கம் வந்து பாலஸ்தீனத்தையும் இன்னொரு பக்கம் வந்து இந்தியா பாகிஸ்தானையுமே வந்து என்ன பண்ணலாம், ரெண்டையுமே வந்து நம்ம வந்து செய்திகளை தொகுத்து கொடுக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இறைவனே போதுமானவன்.
பேச முடியறதில்ல, வெளிப்படையா நடந்த முடியறதில்ல.